வணக்கம் and welcome to the show interesting info. June 19 இன்னைக்கு லேபர் டே வந்து ட்ரினிடாட் டொபாகோ அப்படின்ற பிளேஸில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. 1934லேருந்து 1939 இடைப்பட்ட காலத்தில் ஏகப்பட்ட கலவரங்கள், ஏகப்பட்ட போராட்டங்கள் அப்படின்றது தொழிலாளர்களால் நடத்தப்பட்டுச்சு. காரணம் சரியான ஊதியம் இல்லாமல் இருக்கிறது, அவங்களுக்கு சரியான வேலையை வந்து பயங்கரமாக கடுமையாக கொடுக்குறது இப்படின்னு போயிட்டு இருக்க, அதுக்குன்னு துபால் உரியா பட்லர் அப்படின்ற ஒரு பர்சன் தலைமை தாங்கி ஏகப்பட்ட போராட்டங்களை நடத்த ஆரம்பித்தார். அதில் ரொம்ப முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா 1935 நடந்த உண்ணாவிரதம், 1937 நடந்த கலவரம், ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு சங்கமானது உருவாச்சு. இன்றைக்கி அது பயங்கர ஸ்ட்ராங்கான ஒரு சங்கமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த டேட்டெல்லாம் சூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா லேபர் டே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரினிடாட் அண்ட் டொபாகோவில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 19. நெக்ஸ்ட் ஜூன் டீத் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிபெண்டன்ஸ் டே வந்து இன்றைக்கி யூஎஸ்ஏ, புரிட்டோரிக்கோ அப்புறம் சில மாநிலங்கள் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அமெரிக்காவில். இதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 1861 தெற்கு கூட்டணி வடக்கு கூட்டணின்னு சொல்லிட்டு ரெண்டு பிரிவாக பிரிஞ்சு உள்நாட்டு போர் அமெரிக்காவில் நடந்துனே இருந்தது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட அடிமைத்தனம் அப்படின்றது அந்த பகுதியில் ஒரு சைடு நடந்துனே இருந்தது. இவங்களுக்கு அந்த அடிமைத்தனங்கள்லாம் ஒழிக்கப்பட்டுனே இருந்த சமயத்தில் டெக்சாஸ் பகுதி இவங்க நாட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால அங்கே இந்த அடிமைத்தனம்ன்றது ஒழிக்காமே இருந்திருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அங்கேயும் இராணுவ ஆட்சி அப்படின்றது வந்தது. வந்ததுக்கப்புறம் தெரிஞ்சது கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மக்கள் வந்து அடிமைகளாக வச்சுருந்தாங்களாம். அதுக்கப்புறம் அந்த ஜென்ரல் காட்டன் அப்படின்ற பர்சன் என்ன பண்ணார், அவங்க எல்லாருக்கும் விடுதலை கொடுத்தாரு. அப்படி அந்த விடுதலை கொடுத்தனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஜூன் டீத் அப்படின்ட்டு, அதாவது ஜூன் 19ஆம் தேதி உங்களுக்கு அந்த விடுதலைன்றது கொடுக்கப்பட்டதில்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் டீத் அப்படின்னு சொல்லிட்டு இண்டிபெண்டன்ட் டேவாக வந்து யூஎஸ்ஏ, புரிட்டோரிக்கோ, டெக்சாஸ் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறாங்க June 19. Next world sickle cell day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து ஒரு மரபணு கோளாறு. இது வந்துச்சுன்னா அந்த சிவப்பு செல்கள்லாம் என்ன ஆகிடும் அப்படின்னா ஒரு அரிவாள் மாதிரி மாறிடும். அதாவது ஒரு வட்டம் வடிவத்தில் இருந்தது அப்படியே தேஞ்சி தேஞ்சி பிறை வடிவத்தில் வந்துடும். இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு புரோட்டீனு, உடம்புல ஏற்படக்கூடிய அந்த ஒரு சக்தி, எதிர்ப்பு சக்தி, இது எல்லாமே குறைய ஆரம்பிச்சுன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம பாடின்றது ரொம்ப வீக் ஆகிடும். ஏகப்பட்ட பிரச்சனைகள் உருவாகி கடைசியில் அது இறப்பில் கொண்டு போய் முடிஞ்சிடும். இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா மரபணு கோளாறு தான். அப்பா அம்மா கிட்ட இருந்து தான் குழந்தைங்களுக்கு வருதான். இது வந்து கிட்டத்தட்ட 3 லட்சம் குழந்தைங்க இந்த மாதிரி பிறந்துக்கிறாங்களா, அதில் 1 லட்சம் குழந்தைங்க வந்து இறந்து போயிருக்காங்களாம். இதுவும் அதிகமாக வெப்பமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் இது அதிகமாக இருக்கும். சஹாரா, ஆப்பிரிக்கா இந்த மாதிரியான பகுதிகள்லேருந்து. ஸோ இதுலேருந்து எப்படி வெளில வரான், இதை பற்றியான ஒரு விழிப்புணர்வு எப்படி ஏற்படுத்துறது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சிக்கிள் செல் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க June 19. நெக்ஸ்ட் உக்ரைனில் ஃபார்மர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. காரணம் என்னென்னா உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டினுடைய பெரிய வளம், ஒரு பெரிய பொருளாதாரம் அப்படின்னாலே நிச்சயமாக அது விவசாயம் தான். ஏன்னா 70% நிறுவனங்கள் இந்த விவசாயம் சார்ந்து தான் இருக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கோதுமை ஏற்றுமதியில் உக்ரைன் தான் பெரிய லெவலில் இருந்தது இந்த போரில் நடக்கிறதுக்கு முன்னாடி வைக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள் அதுக்குள்ளே வர அப்படி இப்படின்னு போயிட்டே இருந்தது. விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு நிறைய சட்டத்திட்டங்கள்ன்றது 2003லேருந்தே பார்த்தீங்கன்னா அவங்க போட ஆரம்பிச்சிருந்தாங்க. அதில் ஒரு பெரிய இழுபறி அப்படின்றது நடந்துனே இருந்தது. 2003க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த விவசாயிகளுக்குன்னு சொல்லிட்டு சட்டத்திட்டங்களை கொண்டு வந்தாங்க. பட் ஆனால் அதை அமல்படுத்துறதுக்கு சைன் போடுறதுல இழுபறி இருந்துனே இருந்தது. 2020 தான் பார்த்தீங்கன்னா அந்த விளாடிமிர் ஜெலன்ஸ்கி என்ன பண்ணார், சைன்லாம் போட்டு அவங்களுக்குன்னு சொல்லிட்டு அந்த கடன் தள்ளுபடி அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும்ல, ஸோ அதெல்லாம் பண்ணி அந்த விவசாயத்துக்கு ஒரு பெரிய ஊக்கத்தை கொடுத்தாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உக்ரைனில் ஃபார்மர்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஜூன் 19. நெக்ஸ்ட் பெராகுவேல இன்றைக்கி ஹார்பர் டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கப்பா. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மொய்ச்சல் சாண்டிகோ பெர்டோனி அப்படின்ற ஒரு பர்சனு, இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக இந்த டேவெல்லாம் உருவாக்குனார். ஆனால் இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். இது எதுக்காக உருவாக்குனாங்க அப்படின்னா 1958லேருந்து 1985க்கு இடைப்பட்ட காலத்தில் கிட்டத்தட்ட 20,000 சதுர கிலோமீட்டர் காடுகளை வந்து அழிச்சிட்டுக்கிறாங்க. இதனால் வந்து அந்த பகுதி வந்து முழுக்கவுமே ஒரு பெரிய லெவலில் மக்களுக்கு பிரச்சனையை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. இயற்கை மாற்றங்களை அதிகமாக ஏற்படுத்த ஆரம்பிச்சிச்சு. அட்லாண்டிக் காடு அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட்டு, ஏன்னா அவங்க பகுதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 300 பூர்வீகமாக இருக்கக்கூடிய மரங்கள் இருக்குது. இன்றைக்கி வரைக்கும் சட்டவிரோதமாக சில வித மரங்களை வந்து வேட்டையாடுங்கிறாங்க. ஸோ இதெல்லாமே தடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் பார்த்தீங்கன்னா பெராகுவேல அழிச்ச காடுங்களை உருவாக்குறதுக்காக மரங்களை நடுறதுக்காக ஒரு டே உருவாக்கிறாங்க ஜூன் 19. Next feast of the forest in Palawan அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த பலாவான் தீவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட 1700 தீவு கூட்டங்கள் ஒன்றா சேர்ந்தது தான். இந்தோனேஷியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் இது எல்லாமே இதனுடைய எல்லை பகுதிகளாக இருக்கும். அதில் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸ்ன்றது எல்லை பகுதிகளாக இருக்குது. இந்த மரம் நடுறது அப்படின்றது தான் இதனுடைய பேசிக் கான்செப்டும் கூட. பட் ஆனால் இந்த இடத்துல வந்து இவங்க யாரும் அழிக்கல, நல்ல வேலையாக. ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2010 கணக்குப்படி 7 லட்சம் சதுர ஹெக்டேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் வந்து சதுப்பு நில காடுகளாக இருக்குது. இந்த காடுகள்லாம் பாதுகாக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ என்ன பண்ணாங்கன்னா உயிர்கோளத்தினுடைய ஒரு முக்கியமான பகுதியாக இதை வந்து அங்கீகரித்தாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கார்பன் நேச்சுரல் சிட்டியாகவும் இதை வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இது பண்ணிகிட்டே இருந்தது. ஏன்னா நிறைய கார்பன் டை ஆக்சைடை உள்வாங்கிக்கிட்டு ஆக்சிஜனை வெளியிடுறது அப்படின்றது இந்த பகுதி முக்கியமான இடமா இருக்குது. ஸோ இதை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு இன்னும் 1 லட்சம் ஹெக்டேர் பரப்பளவை இன்னும் கொஞ்சம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த பகுதிகளை இன்னும் மரம்லாம் நடுறதுக்கு சமூக ஆர்வலர்கள் போகக்கூடிய ஒரு பிளேஸாக இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த காடுங்களுக்கு விருந்தளிக்கக்கூடிய ஒரு நாளாக முக்கியமான அரிய வகை மரங்கள்லாம் அந்த பகுதிகள் நட்டு அரசியல்வாதிங்க முக்கியமான ஆட்கள்லாம் அந்த பகுதிக்கு வந்துட்டு போகிறாங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபீஸ்ட் ஆஃப் the forest அப்படின்னு சொல்லிட்டு பலாவன் தீவில் வந்து இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க ஜூன் 19. நெக்ஸ்ட் வடகொரியாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த தொழிலாளர் கட்சி அப்படின்ற ஒரு கட்சி உள்ள கிம் ஜாங் உள்ள வந்த நாள் இன்றைக்கி செலிப்ரேட் பண்ணுறாங்க. இவர் 1964 உள்ளே வந்தார். எதுக்குப்பா இதெல்லாம் ஒரு டேவா அப்படின்னு கேட்டால் அவங்க நாட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க தானே பெரிய ஆளுங்க, இவங்க வந்து சிரிச்சா அந்த நாள் செலிப்ரேஷனு, இவங்க அழுதாங்கன்னா அந்த நாள் வந்து சோக நாள் அப்படின்ற மாதிரி தான் போயினுக்குது. ஸோ அதனால் இவங்க உள்ளே வந்தது போனது நடந்தது உக்காந்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொண்டாட செய்வாங்க. அப்படி கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா வடகொரியாவில் இன்றைக்கி தொழிலாளர் கட்சிக்குள்ளே இப்போ இருக்கக்கூடிய அவருடைய அப்பா கிம் ஜாங் இல் உள்ளே வந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறாங்க ஜூன் 19. நெக்ஸ்ட் ஹங்கேரியில் இன்றைக்கி டே ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. ஹங்கேரியை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஜெர்மனுடைய கண்ட்ரோலில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்ககிட்ட இருந்து விடுதலை கிடச்சிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோவியத் யூனியன் மறுபடியும் அவங்கள ஆக்கிரமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. 1956 பார்த்தீங்கன்னா மாணவர்களுடைய போராட்டம்ன்றது பெருசாக போச்சு. பட் ஆனால் சோவியத் யூனியன் அடிக்க ஒடிக்கிறாங்க. காரணம் என்ன, 1958 அதனுடைய தலைவராக இருந்தவர் தூக்குல போட்டாங்க.
இது அப்படியே போயின்னு இருக்க ஒரு கட்டத்துக்கு அப்புறம் 1989 பார்த்தீங்கன்னா அந்த கட்சி வந்து பெரிய லெவலில் போராட்டங்கள்ன்றதை நடத்த ஆரம்பித்தாங்க. கடைசியாக வந்து அவங்களும் வந்து போதும், இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக அவங்ககிட்ட சண்டை போடணும்னு சொல்லிட்டு சோவியத் யூனியன் அந்த நாட்டை விட்டு போயிட்டாங்க. அப்படி கடைசி சிப்பாய் அந்த நாட்டை விட்டு போன அந்த நாள் தான் பார்த்தீங்கன்னா டே ஆஃப் இண்டிபெண்டன்ஸ் சொல்லிட்டு ஹங்கேரி ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 19. Next world sun tanning day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. அதாவது இந்த காலையிலே இந்த வாக்கிங் போகிறது அப்படின்றது ஒரு கான்செப்ட் நம்மகிட்ட இருக்கும்ல. ஸோ இந்த கான்செப்டை இன்னும் ரிலாக்ஸாக வாக்கிங்காக ஓடிலாம் போகாமல் சும்மா ஜஸ்ட் ரிலாக்ஸாக ஒரு காட்டுக்குள்ளே அப்படி நடந்து போகிறது அப்படின்றது ஒரு கான்செப்டாக வச்சுக்கிறாங்க. ஸோ இதை வந்து WT rape அப்படின்ற ஒரு பர்சன் 1979 அவர் தங்கி இந்த பிளேஸ்லேருந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கதைகளை அவர் சார்ந்து வருதுங்க. பேசிக்கான கான்செப்ட் என்ன அப்படின்னா, காலையில் எழுந்து அந்த ஒரு இளஞ்சூடுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த சமயத்தில் அப்படியே ஒரு வாக் பண்ணி போனீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்காதுப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேர்ல்டு சன் டேரிங் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க June 19. Next international day of sexual violent in conflict அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இது வந்து இந்த கட்டாயப்படுத்தி பண்ணக்கூடிய எல்லா திருமணமாக இருக்கட்டும், விபச்சாரமாக இருக்கட்டும், கருக்கலைப்பாக இருக்கட்டும், பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் கேள்வி கேட்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினமாக தான் இருக்குது. ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபைகள் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசும்போது தான் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை பேசினாங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு பிரச்சனை இருக்குது, அதை வெளில வந்து சொல்லாமே அப்படின்னு பார்த்தா அவங்க சமூகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பர்சனாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த பர்சன் மேலே இந்த மாதிரி ஏகப்பட்ட கேசஸ் இருக்குதான், 10-20 கேஸ் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே வேறு சொல்லுது. ஸோ இப்படி இன்னமும் அவங்க சமூகத்தில் உலாவிக்கிட்டு இருக்கிறது அப்படின்றது ஏற்றுக்க முடியாத ஒன்றா இருக்குது. ஸோ அவங்க எல்லாரையும் பிடிச்சி உள்ளே போகிறதுக்கும் இதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள் நடக்கக்கூடாது, இந்த செக்ஷுவல் வைலன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அட் the same time பார்த்தீங்கன்னா இந்த செக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பேசுறதுக்கு தயங்காதீங்க, சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இது வந்து ரெண்டு பேரோட மனசும் ரெண்டு பேரோட சந்தோஷத்தில் உருவான ஒன்றா தான் இருக்கணுமே தவிர்த்து ஒருத்தருடைய சந்தோஷத்துக்காக மற்றவங்களை வைலண்ட் பண்ணுறத ஒன்றா இருக்கக்கூடாது அப்படின்றத சொல்லி புரிய வைங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா international day of sexual violent in conflict அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செய்கிறாங்க June 19. இன்றைய பிணங்களை பார்த்து நாளைய பிணங்கள் அழுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கேயோ எப்பயோ படித்த வரிகள். பட் ஆனால் வாழ்க்கைன்றது சந்தோஷமான விஷயம் தான். இவ்வளோ டீப்பாக யோசித்து நம்ம போகிற அளவுக்கு ஞானிகள் இல்லை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே போதும். மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிறாத உங்கள்கிட்ட விடுபடுறது நான் உங்க பாண்டியன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.